Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஆன்மீக தகவலில் என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை அன்று நாம் மறந்தும் செய்யக்கூடாத பதினாறு விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். மாதந்தோறும் வரும் அமாவாசை தினத்தை விட ஆடி அமாவாசையானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதனால் வழக்கமான அமாவாசைகளில் கடைபிடிக்கும் விதிமுறைகளை விட சற்று கூடுதலான கவனமும் மற்றும் கட்டுப்பாடுகளும் முன்னோர் வழிபாட்டுக்கு மேற்கொள்ள வேண்டும். ஆடி அமாவாசையில் சில விஷயங்களை மறந்தும் செய்யவோ அல்லது செய்யாமல் இருந்துவிடவோ கூடாது. ஆடி அமாவாசை அன்று என்னென்ன விஷயங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முன்னோர் வழிபாட்டிற்குரிய தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை ஆடி அமாவாசையாகும். மகாவிஷ்ணு உள்ளிட்ட தேவர்கள் தூங்கச் செல்லும் இந்த காலத்தில் தங்களின் சந்ததியினரை காத்து ஆசிகள் வழங்கி நன்மைகள் பலவற்றை வழங்குவதற்காக பித்ருக்கள் பித்ருலோகத்தில் இருந்து ஆடி அமாவாசை தினத்தில் பூமிக்கு வருவதாக ஐதீகம். அதனால்தான் ஆடி மாதத்தில் இறை வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் அதிக முக்கியத்துவம் உண்டு. வருடம் முழுவதும் அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு எளிமையாக எள்ளும் தண்ணீரும் மட்டுமாவது இறைக்க வேண்டும். ஆடி அமாவாசையில் நாம் செய்யக்கூடாத செயலில் ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் யாரிடமும் கடன் வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. அடுத்த செயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணம் மட்டுமல்லாமல் வீட்டில் உள்ள மற்ற எந்த ஒரு பொருட்களையுமே கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. அடுத்த செயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை அன்று வாசலிலும் பூஜை அறையிலும் கோலம் விடுதல் கூடாது. வாசலில் தண்ணீர் மட்டும் தெளித்து பெருக்கிவிட வேண்டும். மறந்தும் கூட வாசலில் கோலமிடுதல் கூடாது. ஆடி அமாவாசை அன்று நீங்கள் உங்கள் முன்னோர்களை வணங்கி படையல் வைக்காமல் இருந்தாலும் கட்டாயமாக காகத்திற்கு வீட்டில் சமைத்த உணவுகளை எச்சில் படாமல் எடுத்து வைக்க வேண்டும். அமாவாசை அன்று தலைமுடி வெட்டுதல், நகம் வெட்டுதல் போன்ற செயல்களை செய்யக்கூடாது. முக்கியமாக அமாவாசை அன்று வீட்டில் அசைவ உணவுகளை சமைக்கவும் கூடாது, உண்ணவும் கூடாது. ஏனென்றால் முன்னோர்களை வழிபடும் நாளான அமாவாசை அன்று அசைவ உணவுகளை சமைக்க கூடாது என்பது ஐதீகம். ஆடி அமாவாசை அன்று காலையில் சமையல் அறையோ பூஜை அறைகளோ வீட்டையோ சுத்தம் செய்தல் கூடாது. காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. விருந்தினராக அழைத்து யாருக்கும் உணவளிக்க கூடாது. அதே சமயம் வீடு தேடி வருபவர்கள், வயதானவர்கள், ஏழைகளுக்கு கண்டிப்பாக உணவளிக்க வேண்டும். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையலிட வேண்டும். அதற்கு முன்பாக படையலிடக்கூடாது. முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது. இரண்டு இலைகள் போட்டுதான் படையலிட வேண்டும். பெண்கள் தலைவிரி கோலத்துடன் இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீறு இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் தொடங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து சமைக்கவும் மற்றும் விளக்கேற்றவும் வேண்டும். இந்த பதிவில் சொன்ன பதினாறு விஷயங்களும் நாம் கடைபிடிக்கும் போது நம்மளோட முன்னோர்களின் ஆசீர்வாதம் முழுக்க நம்மளுக்கு நிரம்பும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.